போட்டி பாட்டு போடு. கட்ட வண்டி கட்ட வண்டி போடு. நல்ல பாட்டு போடு, நல்ல பாட்டு. தள்ளி நிற்கும். ஏமா சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது யாரும். பாப்பா தள்ளி போ. யாரும் எதுவும் சொல்லக்கூடாது. பாப்பா பாப்பா சொல்லக்கூடாது, தயவு செய்து சொல்லாதீங்க. பிள்ளை இது வந்து பார்க்கணும். பிள்ளை எப்படி செய்யறான்னு பார்க்க கூடாது, சொல்லக்கூடாது, யாரும் சொல்லக்கூடாது. என்ன செய்யறான்னு பாக்குறது வந்து விக்கினி சொல்லாத, சொல்லக்கூடாது. யார் என்ன செய்யறான்னு பார்த்துக்கிட்டே இருக்க. இது வந்து ஒரு பிள்ளைகளோட என்ன செய்யறாங்கன்னா யாரும் எதுவும் சொல்லாதீங்க. தள்ளி நில்லுக்கோங்க தம்பி, எல்லாம் தள்ளி வந்துக்கோங்க. இது ஒரு நிகழ்ச்சி தான். மாமன்னர் நானூத்தி நாற்பத்தி ரெண்டு திருமலை nayakkarjayanthi விழா முன்னிட்டு டிஎம்என் பாய்ஸ் இளைஞர்கள் நடத்தும் வில்லிசை விளையாட்டுப் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விளையாட்டுப் போட்டிக்கு அடுத்தபடியாக மாநில செயலாளர் அண்ணன் கோவில்பட்டி சிவன்ராஜ் நாயக்கர் வருகை தர உள்ளதால் அனைவர் வந்து இந்த விழாவினை சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக இரவு எட்டு மணிக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சியும், அதற்கு அடுத்தபடியாக பிரசாதம் வழங்க இருப்பதாலும் ஊர் பொதுமக்களும் தாய்மார்களும் ஊர் அனை பொதுமக்கள் அனைவரும் வந்திருந்து விழாவினை சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் ஒரு தேர்தல் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு இந்நிகழ்ச்சிக்கும் நிகழ்ச்சிக்கு நன்கொடை கொடுத்த நல் உள்ளங்கள் அனைவருக்கும் எங்களது டிஎம்என் பாய்ஸ் இளைஞர் நல சங்க சார்பாகவும் திருமலை நாயக்கர் இளைஞர் நல சங்கமும் பாதம் தொட்டு பணிவிடணும் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கும் பிரசாத உபயோகதாரர்கள் அனைவருக்கும் எங்களது டிஎம்என் பாய்ஸ் சார்பாக இதயங்கணிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஃபர்ஸ்ட் வைங்க, ஃபர்ஸ்ட் கீழே வை, பாட்டில் கீழே வை, ஃபர்ஸ்ட் பாட்டில் கீழே வை. ரெண்டு பேர் பேர் எழுதுங்க, ரெண்டு பேர் பேர் எழுதுங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ்ல ரெண்டு பேர் பேரு.
மல்லிகை மொட்டு மனச தொட்டு இழுக்குதடி மானே, வளையல் மெட்டு வயச தொட்டு அழைக்குதடி மீனே. மந்தார செடி உறங்கிலே அவள் நடக்கிற பழகிலே மானே, மருதாணி பூசவா தேனே அடையாளம்.
ரைட்டு, கொஞ்சம் பாட்டு அமர்த்துப்பா, கொஞ்சம் பாட்டு அமர்த்து. பாட்டு.